ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா, அமராவதி ஆற்றுலேருந்து ரெண்டாவது பூமி தள்ளி ஒரு 2 2.25 ஏக்கர் தென்னந்தோப்பு தானுங்க. இந்த ஆற்றுக்கு ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோப்பு. தென்னை மரம் மேலே பார்த்துட்டிங்கன்னா சரியான காப்பிட்டு இருக்குதுங்க. தண்ணி எப்போவுமே தீரா தண்ணி. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தண்ணி நல்ல தண்ணி வந்துடுங்க ஆற்றுக்கு பக்கமாக வர்றங்காட்டி. பூமி பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. ஜலமூலையில் கிணறோட மேல் கையில் வீட்டோட அமைஞ்சிருக்குதுங்க. வீடு பார்த்துட்டிங்கன்னா பெரிய வீடு. வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலியே இருக்கலாங்க. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் அந்த வீடுங்க. வீட்டுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோடு வந்து நீங்கள் வந்து தங்கிக்கிறதுக்கு அது மாதிரி எல்லா வசதிக்குமே ஆகுங்க. வடக்கு பார்த்து பூமி சுற்றியுமே கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தார் ரோடு பேஸில் வந்துங்க உங்களுக்கு இந்த பூமி. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த மாதிரி வந்துடும். தனி கிணறு சர்வீஸோடு வந்துருங்க. ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட். விலை என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 1.5 கோடி சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசல. இந்த பூமியை பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.